Nithu Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தைகள் எது, நாம் பேசும் வார்த்தை எப்படி மாற்றும் என்பதை தெரிஞ்சுக்க போகிறோம் ஒரு குட்டி கதையின் மூலமாக. ஒரு கிராமத்தில் அரவிந்த் என்ற இளம் மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் சொந்த பணி செய்ய வேண்டும் என்ற கனவுடன் இருந்தாலும் அவனுடைய தந்தை, உன்னால் இது முடியாது, நீ துணிச்சலற்றவன், ஒரு சாதாரண வேலை பார்த்தால் போதும் என்றார். அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஆழமாக பாதித்தது. அவன் தன்னம்பிக்கையற்றவனாகி எதையும் முயற்சிக்க முடியாமல் தயங்கினான். ஒரு நாள் அவன் கிராமத்தில் ஒரு பேச்சாளரின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டான். அந்த பேச்சாளர் கூறியது, உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? முதலில் உங்கள் வார்த்தைகளை மாற்றுங்கள். உங்கள் மனதிற்குள் பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளே உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட அரவிந்தின் மனதில் ஒரு ஆழமான விஷயம் தட்டி எழுப்பியது. அவன் தனது பழைய எண்ணங்களை மாற்ற முயற்சியை தொடங்கினான். அந்த கணமே அவன் தன்னிடம் பேசும் வார்த்தைகளை மாற்ற ஆரம்பித்தான். என்னால் முடியாது என்பதை மாற்றி என்னால் முயற்சிக்க முடியும் என்றான். நான் தோல்வி அடைவேன் என்பதை மாற்றி நான் வெற்றி பெறுகிறேன் என்று சொன்னான். அவன் தினமும் தன்னிடம் இதே மாதிரியான நேர்மறை வார்த்தைகளை மட்டும் பேசினான். நான் முயற்சி செய்வேன் என்ற எண்ணத்துடன் அவன் தனது புது தொழிலை தொடங்கினான். ஆரம்பத்தில் பல சவால்கள் இருந்தாலும் அவன் மனதில் தோல்வி என்ற வார்த்தையை அவன் அனுமதிக்கவில்லை. எப்போதும் நான் வெற்றி பெறுவேன் என்ற வார்த்தையை கூறிக்கொண்டே இருந்தான். 6 மாதங்கள் கழிந்தன. அவன் தொழில் மிக சிறப்பாக வளர்ந்தது. அந்த வெற்றியை கண்டு அவனுடைய தந்தையும் மனம் மாறினார். தந்தை மகிழ்ச்சியுடன் கூறினார், நீயே உன் வாழ்க்கையை மாற்றி பிறருக்கும் உதாரணமாக இருக்கிறாய். உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று சொன்னார். இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியம், நீங்கள் உங்களிடம் பேசும் வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவை. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் செயல்களை மாற்றும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான மாற்றத்தை காண உங்களின் வார்த்தைகளை மாற்றுங்கள். என்னால் முடியாது, என்னால் இயலாது, நான் செய்ய மாட்டேன், நான் துணிவற்றவன் என்பதையெல்லாம் மாற்றி என்னால் மட்டும்தான் முடியும், என்னால் மட்டுமே முடியும், என்னால் செய்ய முடியும், என்னால் வெற்றி பெற முடியும், நான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன் என்று இந்த மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை பேசி பழகுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி பாதை அமையும். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றீர்கள்? உங்கள் வார்த்தைகளை மாற்றி உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாராக உள்ளீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய உற்றார் நண்பர் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.